வாங்க தமிழ் நேயர்களே, Tamil Gold World channel two point ஓவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை ஒரு வழியா வரலாறு காணாத உச்சத்திலிருந்து சரிவுக்கு திரும்பிவிட்டது. இது மேற்கொண்டு கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்குச்சந்தையும் அதேபோல் அமெரிக்க டாரிஃபின் வார் பல்வேறு நாடுகளுடன் பேச்சுவார்த்தையில் போய்கொண்டுள்ளது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஏழாம், எட்டு கிராம் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம், பத்து கிராம் நமக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபதாம், நூறு கிராம் பதிமூன்றாயிரத்தி எழுநூறாக காணப்படும். அதே வேளையில் ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. வெள்ளியின் விலையை பொறுத்தவரை இன்று ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியின் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படும். அதே வேளையில் இது ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரம் முப்பத்தி நான்காயிரம் என்கிற விலை நிலவரத்தில் சரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ள வேளையில் அடுத்து நாம் இருபத்தி நான்கு தங்கத்தின் விலை என்று பார்த்தால் ஒரு கிராம் பத்தாயிரத்து அறுநூத்தி எண்பத்தி ஆறாவும், எட்டு கிராம் எண்பத்தி ஐந்தாயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு ரூபாயாக காணப்படும் வேளையில் பத்து கிராமின் விலை ஒரு லட்சத்து ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபதாகும், நூறு கிராம் பத்து லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாயாக காணப்படுகிறது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். ஒரு கிராமிற்கு பதினோரு ரூபாயும் சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் என்கிற சிறு சரிவில் காணப்பட்டாலும் இந்த சிறு சரிவானது பெருவெள்ளமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இதே வேளையில் இருபத்தி நான்கு கேரட்டின் எட்டு கிராமின் விலையானது மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் நமக்கு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறும், சரிவு என்று பார்க்கும் பொழுது மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு அறுநூறு என்கிற விலை நிலவரத்தில் மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதே வேளையில் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து முன்னூத்தி அறுபதாம், பத்து கிராம் தொண்ணூத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயாக காணப்படும். அதே வேளையில் நூறு கிராமின் விலையானது ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் இன்று நமக்கு மீண்டும் இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது கிராமிற்கு பத்து ரூபாயும் சவரனுக்கு எண்பது ரூபாய் சரிந்து காணப்படும் வேளையில் இது மேற்கொண்டு நமக்கு ஏற்றம் என்று பார்த்தால் ஆயிரம் ஆயிரத்தி நூறாகும், சரிவு என்று பார்க்கும்போது மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி நூத்தி ஐம்பது வரை சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ள அதே வேளையில் நமக்கு அமெரிக்க டாரிஃப் வாரானது பல்வேறு நாடுகளில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிவிட்டது. இந்த டாரிஃப் வாரின் காரணமாக அமெரிக்க டாலர் மதிப்பு தொடர்ச்சியாக உச்சத்தில் காணப்படுகிறது. இது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைக்கு எதிராக அமைந்துள்ள அதே வேளையில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சிறப்பான ஏற்றங்களும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைக்கு எதிராக அமைந்துள்ளதால் சரிவுக்கு ஆதரவாக இதே வேளையில் அமெரிக்காவில் ஆப்பிள் மற்றும் Walmart, Travelers company, I B M, Nike போன்ற முக்கியமான பங்குகள் தொடர்ச்சியாக அதிரடியான ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வரும் காரணத்தால் அமெரிக்க பங்குச்சந்தையான தொடர்ச்சியாக நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளுக்கு மேலேயே நீடிக்கிறது.